மார்க்கெட் வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன், ரெண்டு விதமாக வந்து மூவ் ஆகுதுங்க. ரெண்டே ரெண்டு விதம் தான். ஒன்று கன்சல்டேஷன். சும்மா ஜென்ரலாக வந்து கலாய்க்கலாக பேசணும் அப்படின்னா அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டு வால்யூமே இல்லாமல் ஒரே இடத்துல மேலே கீழே மேலே கீழே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோங்க. அது டேயில் பார்க்கலாம், ஒன் ஹவரில் பார்க்கலாம், ஒன் மினிட்லேயும் பார்க்கலாம். நான் சொல்கிற எல்லா விஷயமே வந்து டைம் ஃப்ரேமுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எல்லா டைம் ஃப்ரேம்லேயுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ அந்த டவுட்டை என்றைக்குமே வந்து விட்டுருங்க. அதே மாதிரி சார்ட்டு ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த சார்ட்டில் தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க, எல்லா சார்ட்லேயுமே இது நடக்கும். ஒன்று கன்சால்டேஷன், ரேஞ்சு மார்க்கெட், அரைக்கிறான், இந்த மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த இந்த ஹைக்கு போச்சு அப்படின்னா மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்சல் ஆகிட்டு இந்த இந்த லோக்கு வந்துடும். ஸோ இது வந்து சப்போர்ட்டு, இது வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி இது வந்து ஒன்று அதிகமான நேரங்களில் இது வந்து நடக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஒன்ஸ் இந்த இடத்த வந்து பிரேக் ஆகி போச்சு அப்படின்னா நல்லா இந்த மாதிரி வந்து மேலே போயிடும். இப்போ கோல்டு போச்சு பார்த்தீங்களா, மேலே கோல்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் ஒரு பேரலல் சேனல் பேட்டர்னில் மூவ் ஆகிட்டு இருந்தது ப்ரைஸ். இந்த பேரலல் சேனலில் பிரேக் ஆச்சு, ரீடெஸ்ட் பண்ணால் போனால் திரும்பவும் லோயர் லோ பண்ணிக்கிட்டே இப்போ வந்து மேலே இந்த மாதிரி போயிட்டு கீழே வந்து திரும்பவும் போய் அந்த ஹையை ரீடெஸ்ட் பண்ணிட்டு இந்த லோவுக்கு கொஞ்சம் கிட்ட வந்துட்டான். இந்த லெவலில் வரைக்கும் வந்துட்டான். நம்ம இந்த லோவுக்கு வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த லோவுக்கு கொஞ்சம் கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். கோல்டில் நடந்துகிட்டு இருக்குது. இப்போது என்ன பண்ணால் கன்சால்டேட் பண்ணால் பிரேக் ஆகி வெளியே போயிட்டான். இது ரொம்ப ஜென்ரல் டேர்ம்ஸில் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நீங்கள் ஒரு ஊருக்கு போயிட்டீங்க, ஊரில் ரொம்ப பெரிய கவரேஜ் இருக்க ஒரு நூறு வீடு இரநூறு வீடு அவ்வளோதான் இருக்கும். ஸோ அக்கம் பக்கத்து தெருவில் போயிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு நலம் விசாரிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் கன்சல்டேஷன். நீங்கள் அங்கேருந்து கிளம்பி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துக்கு வரும்போது ஐதர் காரில் வருவீங்க, பஸ்ஸில் வருவீங்க, ஃப்ளைட்டில் வருவீங்க, ஏதோ ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன். அப்போ என்ன பண்ணுவீங்க, நல்லா ஸ்பீடாக வந்துடுவீங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா, நீங்கள் இருப்பிடத்துக்கு வந்துட்டிங்கன்னா திரும்ப அங்கேயும் கன்சல்டேஷன். இந்த கன்சல்டேஷன் ஆகும், இல்லைனா வந்து வேகமாக அந்த இடத்துலேருந்து பிரேக் ஆகி அடுத்த லெவலுக்கு வந்துடும். இது வந்து தொடர்ந்து மார்க்கெட்டில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குதுங்க, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் பார்க்கணும். நான் எவ்வளோ தான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. எக்கச்சக்கமாக சார்ட் எடுத்துக்கோங்க, எக்கச்சக்கமாக ஒரு சார்ட்டில் ட்ரேட் பண்ணுங்கள். பட் ஆனால் அனாலிசிஸு என்னென்னமோ சார்ட்டில் பண்ணுங்கள். அது என்ன சார்ட்னே உங்களுக்கு வந்து பேர் கூட நீங்கள் பார்க்க தேவையில்ல. சும்மா அப்படியே ஒரு வாட்ச் லிஸ்ட் எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக இருக்கிற சார்ட் எல்லாத்தையும் ட்ரேடிங் வியூவில் அனலைஸ் பண்ணிடுங்க. நான் சொல்கிற விஷயம் நடக்குதான்னு பாருங்கள்.
அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ பாகம் ஒன்றில் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸு சப்போர்ட்டு. ப்ரைஸ் வந்து ஒன்ஸ் வந்து மேலே போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சிக்னல் கண்டிப்பாக வந்து கொடுப்பான். ஏதோ ஒரு சிக்னல் கொடுப்பான். கொடுத்ததுக்கப்புறமா அங்கேருந்து வந்து இந்த லோவை பிரேக் பண்ணுவான், ட்ரெண்டாகி கீழே வருவான். திரும்ப இந்த இடத்துல வந்து உங்களை செல் மாதிரியே நம்ப வச்சு செல் எடுக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து மேலே போயிடும். ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டிய இடம் இதுதான். ஐநூறு விதமாக வந்து இது வந்து மாறி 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 நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஐநூறில் பத்து விதம் வந்து அடிக்கடி வந்து நடக்கும். அதை மைண்டில் மேப் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி நடக்கும்போது நீங்கள் சுதாரித்து அதை நீங்கள் ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம அடிக்கடி வந்து பேசுகிற விஷயம் ஹையர் ஹை. இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹைக்கு மேலே மார்க்கெட் போயிடும். திரும்ப ரிவர்சல் வரும்போது இந்த லோக்கு வராது. வராமல் என்ன பண்ணுவான், இன்னொரு ஹை வைப்பான். திரும்ப இன்னொரு ஹைங்கும்போது இந்த ப்ரீவியஸ் லெவல் இது கிடையாதுங்க, இது வந்து ஒன்று, இது வந்து ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு ஹை போகிறான் பார்த்தீங்களா, இது வந்து மூணு. திரும்பவும் வந்து கீழே வரும்போது என்ன பண்ணக்கூடாது, இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமல் திரும்பவும் வந்து மேலே போனான்னா திரும்பவும் மேலே போயிடுவான். நாலு. எதுக்கு மேலே போயிருக்கான், இந்த ஹைக்கு மேலே போயிருக்கான். போய் பாடி க்ளோஸ் வச்சுருவான். க்ளோஸ் வச்சுட்டு கீழே பொறுமையாக வந்து வருவான். இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. இப்போ திரும்பவும் வந்து மேலே போகும்போது அஞ்சாவது தடவை புது ஹை வைக்கிறதுக்கு யோசிப்பான். புது ஹை வைக்க மாட்டான், ஒன்று ஈக்குவலாக போவான்.